வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. ஒரு முக்கியமான செய்தி உங்களுக்கு பாராளுமன்றத்திலிருந்து ஒரு அவசரமான செய்தி. பாராளுமன்றத்திலே இன்றைய தினம் எங்களுடைய போலீஸ் பாதுகாப்பு அமைச்சர் விஜயபால் அவர்கள் ஒரு விடயம் ஒன்றை சொல்லியிருக்கிறார். என்னவென்றால், நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், ஆஹ், அனுராதபுர வைத்தியசாலையிலே மாலை ஆஹ், ஆறு மணியிலிருந்து ஏழரைக்கு உட்பட்ட அஹ், நிமிடங்களிலே ஒரு பெண் வைத்தியர் ஒருவர் அஹ், பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் என்று நேற்றைய தினம் எங்களுடைய அஹ், மத்திய வடமத் வடமத்திய மாகாணத்தில் உள்ள அஹ், அஹ், வைத்தியர்கள் அஹ், அனைவரும் ஒன்று சேர்ந்து தொழிற்சங்க போராட்டத்துக்கு அஹ், தயாராகி கொண்டிருந்த நிலைமை உங்களுக்கு தெரியும். அஹ், அது சம்பந்தமாக ஐந்து பிரதானமான போலீஸ் படைகள் அஹ், அமைக்கப்பட்டிருந்தது. அவற்றின் மூலம் இன்றைய தினம் காலை, இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி காலை அஹ், ஏழு முப்பது மணி அளவில் சம்பந்தப்பட்ட நபர் அஹ், கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது சம்பந்தமான மேலதிக தகவல் என்னவென்றால், சம்பந்தப்பட்ட நபர் இராணுவத்திலிருந்து அஹ், தப்பியோடிய நபர். அது மட்டுமல்ல, அவர் அனுராதபுர வைத்தியசாலைக்கு அன்றைய தினம் ம், தொலைபேசியை களவெடுப்பதற்காகத்தான் வந்திருக்கிறார். அந்த நேரம் சம்பந்தப்பட்ட நபர் அவரை கண்டு கூக்குர கூக்குரலிட்டதால் கத்தியை காட்டி விரட்டி அவரை அங்கே பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருப்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் அப்படி நடந்திருக்க கூடாது என்பது என்னுடைய துஷ்பிரயோகம் என்றது அவருடைய அஹ், எந்த வகைக்கும் போகலாம், இப்படி நடந்திருக்க கூட கூடாது என்பது என்னுடைய பிரார்த்தனை. ஆகவே சம்பந்தப்பட்ட நபரை அஹ், அஹ், இலங்கை அஹ், போலீஸ் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருப்பது அஹ், மிகவும் சந்தோஷத்துக்குரிய விடயம். அவர் ஒரு ஐஸ் பாவிக்கின்ற நபர் என்று சொல்லப்படுகிறது. அஹ், அப்படி சொல்லி தப்பிவிட முடியாது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே போதை வஸ்து பாவனை என்றது மிக கேவலமான நிலைமையில் ஒன்றில் இருக்கிறது. இந்த கட்டுப்பாடுகள் சரியான அளவு குறைவாக இருக்கிறது. முக்கியமாக யாழ்ப்பாண பகுதிகளிலே இருக்கிற கரையோர பகுதிகளில் இருக்கிற படையினருடைய உதவியுடன் தான் இந்தியாவிலிருந்து இந்த போதை வஸ்துகள் இலங்கைக்கு வருகின்றன. ஆகவே இது சம்பந்தமான தீர்க்கமான நடவடிக்கைகளை எங்களுடைய அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்பதை அஹ், இந்த இந்த சபையிலே எங்களுடைய பாராளுமன்றத்திலே அனைவரும் வலு- வலியுறுத்தி இருக்கிறார்கள். அஹ், எதிர்க்கட்சி ஆளுங்கட்சி உட்பட சகல அஹ், வ- பாராளுமன்ற உறுப்பினர்கள் இது சம்பந்தமாக ஒரு வைத்தியரின் பாதுகாப்புக்கு கூட அஹ், அஹ், பாதுகாப்பு கூட இல்லாத நாடாக நாடு மாறி போயிருக்கின்ற நிலைமையை நினைத்து வலை கவலையிடுவதாக இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் காய்த்திருக்கிறார்கள். சம்பந்தப்பட்ட நபர் குற்றவாளி அரெஸ்ட் பண்ணப்பட்டிருப்பது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விடயம். அஹ், ஆனால் இவ்வாறான நிகழ்வுகள் இனிமேல் நடக்காமல் இருப்பதற்குரிய நடவடிக்கைகளையும் வைத்தியர்கள் மட்டுமல்ல வேலை செய்கின்ற இடங்களிலே பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையை கொண்டு வருவதற்கு நாங்கள் ஏதாவது ஒரு செயற்திட்டத்தில் இறங்க வேண்டும் என அரசாங்கத்திடம் ம, சகல பாராளுமன்ற உறுப்பினர்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
අමාත්‍යාංශ නිවේදන. අධිකරණ සහ ජාතික ඒකාබද්ධ අමාත්‍යාංශ අමාත්‍ය ගරු නීතිඥ ප්‍රසන්න නානායක්කාර මහතා.
ගරු අමාත්‍යතුමා.
ගරු කතානායකතුමනි, ඊයේ දිනේ අනුරාධපුර රෝහලේ සිදු වූ අවාසනාවන්ත සිද්ධිය සම්බන්ධයෙන් සමාජයේ දැඩි කතාබහකට භාජනය වෙලා තිබුණා. ඒ වගේම මෙම ගරු සභාවේදීත් ඒ පිළිබඳව ප්‍රශ්න
மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களை, இவர்தான் ஆனந்த விஜயபால அஹ், போலீஸ் பாதுகாப்பு அமைச்சர். நேற்றைய தினம் எங்களுடைய அனுராதபுர வைத்தியசாலையிலே அஹ், வைத்தியர் ஒருவரை அஹ், பாலியல் சித்திரவதைக்கு உட்படுத்தியதாக அஹ், பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று இந்த பாராளுமன்றத்தில் மட்டுமல்ல நாட்டு மக்களிடையே கதைக்கப்பட்டிருந்தது.
නගනු ලැබුවා. මා මේ අවස්ථාවේ මේ සභාවට දැනුම් දුන්නා පොලිස් කණ්ඩායම් පහක් ඒ සැකකරු අත්අඩංගුවට ගැනීම සඳහා යොදවලා තියෙනවා කියලා. මම මේ ගරු
அப்போ நான் நேற்றில நேற்றைய தினம் சொல்லியிருந்தேன், இந்த சபைக்கு ஐந்து போலீஸ் படைகள் இவரை அரெஸ்ட் பண்ணுவதற்காக, அந்த ரேபிஸ்டை அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ணுவதற்காக அஹ், தாங்கள் அஹ், ஐந்து போலீஸ் படைகளை அமைத்திருக்கிறோம் என்று நேற்றைய தினம் சொல்லியிருந்தேன்.
සභාවට දැනුම් දෙන්න කැමතියි. මීට ස්වල්ප මොහොතකට පෙර මේ සැකකරු ගල්නෑවේදී අත්අඩංගුවට අරන් තියෙනවා. අපි ඊයේ දිනේ පොරොන්දු වුණා වගේම මේ ඔහු සම්බන්ධයෙන් ඔහු නීතිය නීති ඉදිරියට පමුණුලා ඒ අවශ්‍ය කටයුතු කරන්න අවශ්‍ය සියලු විධිවිධාන
அது நே- இன்றைய தினம் ஒரு சில நிமிடங்களுக்கு முன்னர் சம்பந்தப்பட்ட அஹ், நபர் கெல்தேன் உள்ள ப பகுதியில் வைத்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறார். நான் நேற்றைய தினம் ஒரு வாக்குறுதியை தந்திருந்தேன், சம்பந்தப்பட்டவரை நாங்கள் உடனடியாக அரெஸ்ட் பண்ணுவோம் என்று. ஆகவே அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்.
සලසලා තියෙනවා. ඒ පිළිබඳව මේ සභාව දැනුවත් කරන්න කැමතියි.
අමාත්‍යාංශ නිවේදන.